அனைவருக்கும் அன்பான வணக்கம். Happy healthy international yoga day. ஒரு புது முயற்சி இதோ கேளுங்கள். திமிகிட திமிகிட வாத்திய மிருதங்கம், திமிகிட திமிகிட வாத்திய மிருதங்கம், பிரம்மானந்த ஹரே கஜானன தாண்டவ நிருத்யஹரே கஜானன தாண்டவ நிருத்யஹரே. என்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையருக்கும், நல்ல அறிவை புகட்டிய ஆசானுக்கும், எடுத்த செயல்கள் அனைத்திலும் உறுதுணையாக இருக்கும் எல்லா கடவுள்களுக்கும், கேட்டுக்கொண்டிருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், நலம் விரும்பிகளுக்கும் பணிவான வணக்கத்தை கூறி நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். கதா காலட்சேபம் இல்லை, ஆனால் கருத்துள்ள ஜாலியான கலாட்சேபம். உண்ண உணவும் உடுக்க உடையும் உறங்க உறைவிடமும் இருந்தால் மட்டும் போதாது. போதாதா? போதாதா? பிறகு என்ன தேவை? பணமா? பணமும் தேவைதான். ஆனால் மனித இனத்திற்கு அதற்கும் மேல், அதற்கும் மேல், அதற்கும் மேல். உடல் சோர்வு மறைந்து உற்சாகம் ஊஞ்சலாட, உடல் சோர்வு மறைந்து உற்சாகம் ஊஞ்சலாட, ஆரோக்கியமாய் வாழ தேவை யோகா, ஆரோக்கியமாய் வாழ தேவை யோகா. யோகா குறித்து எல்லோருக்கும் தெரியும் என்பதால் சொல்வதற்கு அதிகமில்லை. ஆனால் பல சமயங்களில் யோகா செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் முடிவதில்லை, மறந்து விடுகிறது, நேரமில்லை. அதை யாராவது ஞாபகப்படுத்தினால் மீண்டும் நினைவுக்கு வரும். சரிதானே? எதற்காக யோகா? கொழுப்பு கரைந்து தசைகள் வலுவடைய, கொழுப்பு கரைந்து தசைகள் வலுவடைய, செரிமானம் மேம்பட்டு இரத்த ஓட்டம் சீராக, செரிமானம் மேம்பட்டு இரத்த ஓட்டம் சீராக, அகமும் புறமும் ஆனந்தமாய் விளங்க, அகமும் புறமும் ஆனந்தமாய் விளங்க, புத்துணர்ச்சி அளிக்கும் யோகா தேவை, யோகா தேவை.
Sitting yoga, standing yoga, dancing yoga, walking yoga, sleeping yoga, லாஃபிங் யோகா, பிராணாயாமம் என பல வகை யோகாசனங்கள். பிடித்ததை முடிந்ததை செய்து மகிழ்வுடன் வாழுங்கள், வாழுங்கள் நலமுடனே, வாழுங்கள் வாழுங்கள் வளமுடனே. பவமான சுதடு பட்டு పాదార విందములను యోగాసన రూపములను నిత్య జయ మంగళం, నిత్య శుభ మంగళం. மங்களம் சுப மங்களம். நன்றி, வணக்கம். ஆர் மீனலதா.